நிறுத்துங்கள். அந்த துளி கண்ணீரை துடைப்பதற்கு முன் அதை உற்று பாருங்கள். அது உங்கள் வலது கண்ணிலிருந்து வருகிறதா அல்லது இடது கண்ணிலிருந்தா? இன்டர்நெட்டும் ஏன் நம் பாட்டி காலத்துக் கதைகளும் என்ன சொல்கின்றன தெரியுமா? முதல் சொட்டு வலது கண்ணிலிருந்து வந்தால் அது ஆனந்தக் கண்ணீர். ஆனால் இடது கண்ணிலிருந்து வந்தால் அது வலி, அது சோகம். கேட்பதற்கு இது ஒரு கவிதை போல அழகாக இருக்கிறது. நம் உணர்ச்சிகளுக்கு ஏற்ப நம் உடலே ஒரு வரைபடத்தை வைத்திருக்கிறது என்று நாம் நம்ப விரும்புகிறோம். ஆனால் நண்பர்களே, நிதர்சனமான உண்மை என்னவென்றால் இன்டர்நெட் பொய் சொல்லலாம், ஆனால் உங்கள் பயாலஜி பொய் சொல்லாது. கண்ணீரின் கதை என்பது வெறும் வலது பக்கம் எதிராக இடது பக்கம் என்பதை விட மிகவும் சிக்கலானது மற்றும் பயங்கரமானது. மீண்டும் நம் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கப் போவது சாதாரண அழுகையை பற்றி அல்ல, உங்கள் உயிரை காப்பாற்ற உங்கள் உடலே தயாரிக்கும் ஒரு ரசாயன ஆயுதத்தை பற்றி தான் பார்க்கப் போகிறோம். கண்ணீரை ஒரு மைக்ரோஸ்கோப்பில் வைத்து பார்த்தால் உள்ளே என்ன இருக்கிறது என்று இன்று நாம் கண்டுபிடிக்கப் போகிறோம். முதலில் அந்த பிரபலமான கட்டுக்கதையை உடைப்போம். வலது கண் என்றால் மகிழ்ச்சி, இடது கண் என்றால் சோகம். இது உண்மையா? அறிவியல் ரீதியாகச் சொன்னால் இல்லை. நம் கண்களுக்கு மேலே இருக்கும் லாக்ரிமல் சுரப்பிகள் உணர்ச்சிகளுக்கு ஏற்ப வலது பக்கமோ அல்லது இடது பக்கமோ மாறி மாறி கண்ணீரைச் சுரக்கும் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. பெரும்பாலான மக்களுக்கு வலது கை பழக்கம் இருப்பது போல ஒரு கண் ஆதிக்கம் செலுத்தும். உங்களுக்கு வலது கண்ணில் முதலில் நீர் வருகிறது என்றால் உங்கள் வலது பக்க கண்ணீர் குழாய் பெரியதாக இருக்கலாம், அவ்வளவுதான். இது வெறும் பியூசிக்ஸ். ஆனால் வீடியோவை மூடிவிடாதீர்கள். என்றால் கண்ணீர் வரும் இடம் முக்கியமில்லை என்றாலும் அந்த கண்ணீருக்குள் இருக்கும் விஷயம் மிகவும் முக்கியமானது. இங்குதான் விஷயமே இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, உங்கள் உடல் மூன்று முற்றிலும் மாறுபட்ட வகையான கண்ணீரை தயாரிக்கிறது. இவற்றை மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். வகை ஒன்று, பேசல் டியர்ஸ். இவைதான் தொழிலாளிகள். இப்போது கூட உங்கள் கண்ணில் இவை இருக்கின்றன. உங்கள் கண்கள் காய்ந்து போகாமல் இருக்க இவை எப்போதும் ஈரமாக வைத்துக் கொள்ளும். வகை இரண்டு, ரீஃப்ளெக்ஸ் டியர்ஸ். வெங்காயம் வெட்டும்போது அல்லது கண்ணில் தூசு விழுந்தால் நீர் வருகிறதே, அதுதான் இது. தூசியை வெளியேற்ற இது பாயும். இவை தீயணைப்பு வீரர்கள் போன்றவை. ஆனால் வகை மூன்று, இதுதான் உணர்ச்சி பூர்வமான கண்ணீர், அதாவது சைக்கிக் ஆர் இமோஷனல் டியர். காதல் தோல்வியின் போதோ அல்லது லாட்ரி அடித்த சந்தோஷத்திலோ வருகிறதே அந்த கண்ணீர். அதிர்ச்சி என்னவென்றால் இந்த கண்ணீரின் ரசாயன கலவையே முற்றிலும் வேறுபட்டது. இரண்டாயிரத்து பதிமூன்றில் ரோஸ்லின் ஃபிஷர் என்ற புகைப்படக் கலைஞர் வெவ்வேறு விதமான கண்ணீரை துளிகளை உலர வைத்து சக்தி வாய்ந்த மைக்ரோஸ்கோப்பில் படம் பிடித்தார். அந்த முடிவுகள் உலகத்தையே அதிர வைத்தன. சாதாரண கண்ணீர் பார்ப்பதற்கு சலிப்பான லேஸ் துணி போல் இருந்தது. ஆனால் உணர்ச்சி பூர்வமான கண்ணீர் அது ஒரு போர்க்களத்தின் வரைபடம் போல கரடுமுரடாக காட்சியளித்தது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீங்கள் சோகமாக இருக்கும்போது வரும் கண்ணீரில் மற்ற கண்ணீரில் இல்லாத அதிகப்படியான புரோட்டீன்களும் ஹார்மோன்களும் உள்ளன. குறிப்பாக இதில் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அதிகம். இதை நான் தெளிவாக விளக்குகிறேன். இது உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியம். நீங்கள் தாங்க முடியாத சோகத்தில் இருக்கும்போது உங்கள் உடலில் நச்சுத்தன்மை வாய்ந்த ஸ்ட்ரெஸ் கெமிக்கல்கள் உருவாகின்றன. அதை உடல் எப்படி வெளியேற்றும்? உங்கள் கண்கள் வழியாக அதை பிழிந்து வெளியேற்றுகிறது. அதாவது அழுவது என்பது பலவீனத்தின் அடையாளம் அல்ல. அது மலம் கழிப்பது போல அல்லது வியர்வை வெளியேறுவது போல ஒரு கழிவு நீக்கச் செயல்முறை. நான் ஆண்மகன், நான் அழமாட்டேன் என்று நீங்கள் கண்ணீரை அடக்கினால் கார்டிசோல் போன்ற விஷத்தன்மை வாய்ந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்களை உங்கள் உடலுக்குள்ளேயே சிறை வைக்கிறீர்கள் என்று அர்த்தம். அது உங்கள் இதயத்தை பாதிக்கும், இரத்த அழுத்தத்தை உயர்த்தும். எனவே அடுத்த முறை நீங்கள் அழுதால் நீங்கள் உடைந்து போகவில்லை, நீங்கள் டீடாக்ஸ் செய்கிறீர்கள். சரி, மீண்டும் அந்த மகிழ்ச்சி எதிராக சோகம் விஷயத்திற்கு வருவோம். நாம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஏன் அழுகிறோம்? பரிணாம வளர்ச்சியில் வலி வந்தால்தானே அழ வேண்டும். விஞ்ஞானிகள் இதை உணர்ச்சி சமநிலை என்கிறார்கள். நீங்கள் மிகச் சோகமாக இருக்கும்போது உங்கள் உடல் சமநிலை இழக்கிறது. அழுவது அதை சரி செய்யும். அதேபோல் நீங்கள் அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சியில் இருக்கும்போதும் உங்கள் உடலின் இன்ஜின் சூடாகிறது. உங்கள் மூளைக்கு தீவிரமான சோகம் எது, தீவிரமான மகிழ்ச்சி எது என்று பிரித்துப் பார்க்கத் தெரியாது. மூளையைப் பொறுத்தவரை இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகிறது, உடனே கூலண்ட் ஊற்று என்று உத்தரவிடும். அதுதான் கண்ணீர். கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம், சிக்னல். ஏன் கண்ணீர் கண்ணுக்குத் தெரியும்படி கன்னத்தில் வழிய வேண்டும்? ஏன் அது உள்ளேயே மறையக்கூடாது? மொழி, லாங்குவேஜ் தோன்றுவதற்கு முன்பே மனிதனிடம் இருந்த மொழிதான் கண்ணீர். யாராவது அழுவதை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு என்ன தோன்றும்? அவர்களுக்கு உதவ வேண்டும் என்றுதானே தோன்றும். அதுதான் இயற்கை. கண்ணீர் என்பது எதிரியின் தாக்குதலை நிறுத்தும் ஒரு கருவி. அழுது கொண்டிருக்கும் ஒருவரை அடிப்பது கடினம். எனவே உங்கள் கண்ணீர் உங்கள் உடலை சுத்தம் செய்வது மட்டுமல்லாமல் உங்களை சுற்றியிருப்பவர்களின் மனதையும் மாற்றுகிறது. இது தற்செயலாக நடந்தது அல்ல. பிரபஞ்சம் அல்லது யூடியூப் அல்காரிதம் உங்களை இங்கே கொண்டு வந்ததற்கு காரணம் நீங்கள் ஏதோ ஒரு பாரத்தை உள்ளே வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அழுதால் பலவீனம் என்று நினைத்து அதை அடக்கி வைத்திருக்கலாம். இனி அழும்போது இந்த மூன்று விஷயங்களை கடைபிடியுங்கள். ஒன்று, எந்த கண்ணிலிருந்து நீர் வருகிறது என்று பார்க்காதீர்கள், அது முக்கியமல்ல. இரண்டாவது, கண்ணீரை வழிய விடுங்கள். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் உடலை விட்டு வெளியேறுவதை உணருங்கள். மூன்றாவது, அழுது முடித்த பதினைந்து நிமிடங்களுக்குப் பிறகு எப்படி உணர்கிறீர்கள் என்று கவனியுங்கள். நிச்சயமாக ஒரு அமைதியை உணர்வீர்கள். அதுதான் இயற்கையான பெயின் கில்லர். எனவே அடுத்த முறை வலது கண் எதிராக இடது கண் பற்றிய அந்த வைரல் போஸ்டை பார்த்தால் சிரித்துக்கொண்டே கடந்து செல்லுங்கள். இது திசை சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, இது கெமிஸ்ட்ரி சம்பந்தப்பட்ட விஷயம் என்று அவர்களுக்குச் சொல்லுங்கள்.
உங்களை கேட்க எனக்கு ஒரு தனிப்பட்ட கேள்வி இருக்கிறது. கமெண்டில் உண்மையைச் சொல்லுங்கள். கடைசியாக நீங்கள் எப்போது ஆனந்த கண்ணீர் விட்டீர்கள்? சோகம் இல்லை, மகிழ்ச்சியால் அழுத தருணம் எது? ஒரு படத்தை பார்த்தா அல்லது யாரையாவது சந்தித்த போதா? கீழே கமெண்ட் செய்யுங்கள். நான் எல்லாவற்றையும் படிப்பேன். இந்த வீடியோ உங்கள் கண்களை திறந்திருந்தால் அந்த லைக் பட்டனை தட்டுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான அறிவியல் உண்மைகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.